என்ன Banu, சீமான் வீட்டில் ஒரே அடித்தடி ரகலை போல இருக்க.
ரகலையா துப்பாக்கியே தூக்கிட்டாங்க, அந்த அளவுக்கு பிரச்சனை பெருசாயிருச்சு.
அவருக்கு ஏகே செவன்ட்டி, அந்த செவன்ட்டியோ எயிட்டியோ என்னன்னு தெரியல எனக்கு. அதெல்லாம் வச்சு பயிற்சி எடுத்தவர் சுடாமியா இருப்பார்.
அட அவர் சுடல, அது கட்டுக்கதை. அவர் அந்த A K forty seven fifty seven தூக்குனாரு சொன்னதெல்லாம் கட்டுக்கதை. ஆனால் இங்கே வந்து அவங்க வீட்டு செக்யூரிட்டி வந்து உண்மையிலே வந்து துப்பாக்கி எடுத்து போலீஸை மிரட்டியிருக்காரு. அவர் யாருன்னா, அவர் வந்து ஒரு முன்னாள் இராணுவ வீரர். ஏன் முன்னாள் இராணுவ வீரர்களாம் கொடுப்பாங்கன்னா, ஒரு தனிப்பட்ட முறையில் பாதுகாப்புக்காக கொடுப்பாங்க.
பாதுகாப்பு. ஆமாம்,
ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சீமானை பாதுகாக்கிறது தான் தன்னுடைய தலையான கடமை அப்படின்னு நினச்சிட்டு
இல்லை அவங்க மனைவி கூட வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க இப்போ.
அவங்க சாரி கேட்டிருக்காங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கேட்கல.
ஆமாம் ஆமாம், இல்லை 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 சீமான் மனைவி இல்லை, அந்த அமல்ராஜ் அப்படிங்கிற ஒருத்தர் துப்பாக்கி வச்சிருந்தார் இல்லையா, அவங்க மனைவி வந்து கேட்டிருக்காங்க.
ஓ, அந்த அவங்க மனைவிங்களா? நீ திடீர்னு மனைவின்னோடனே நான் கையில் வெளியே நினச்சிட்டேன்.
அவங்க கிடையாது, அவங்க தான் வந்து நின்று பேட்டி கொடுத்துருந்தாங்க. முக்கியமாக அதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, சம்மனை ஒட்டினதை ஏன் இவங்க கிழிச்சாங்க? சட்டப்படி கிழிக்க கூடாதுன்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. இவங்க போலீஸ் போய் சம்மன் ஒட்டியிருக்காங்க, நீ எதுக்கு சம்மன் ஒட்டுற அப்படிங்கிற மாதிரி தான் அதை கிழிச்சிருக்காங்க. சம்மன் எதுக்கு ஒட்டப்பட்டுச்சு? நீங்க இருபத்தேழாம் தேதி காலையில பதினோரு மணிக்கு வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் ஆஜராகி நீங்க வந்து சில வாக்குமூலங்களை கொடுக்கணும், உங்கள்கிட்ட விசாரணை நடத்தப்படணும், சில வேலைகள் இருக்கு அப்படின்னு இருக்கு போலீஸ்.
அது என்ன விஷயம்னா, அது என்ன மாதிரி விசாரணைன்னு வெளியே சொல்ல முடியல சீமானால.
ஏன் என்ன விசாரணை?
இவர் வேக வேகமாக அவருடைய லேபுக்கு கிளம்பி போயிருக்காரு.
ம்
யாருக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க, இந்த பிசுறு போச்சு பார்த்தீங்களா, காளியம்மாள் அவர்கள் போனாங்க பார்த்தீங்களா, அந்த உண்மையிலே தமிழச்சி தானா அப்படின்னு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க இவர் அவசர அவசரமாக கிளம்பி போயிருக்காரு.
ஐயோ ஆமா, நாம் தமிழர் கட்சியில இருக்கிற வரைக்கும், அதாவது இன்னைக்கு இப்ப இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில இருக்குன்னு வச்சுக்குவேன், பத்து வருஷமா இருக்குன்னு வச்சுக்குவேன், அந்த பத்து வருஷமா இன்னைக்கு காலைல பத்து மணி வரைக்கும் தமிழனா இருப்பேன். பதினோரு மணிக்கு நான் கட்சியில இல்லைன்னு போட்டேன்னு வச்சுக்குவேன், உடனே ஆ தெலுங்குன்றாங்க, மலையாளின்றாங்க.
இவர் ஆந்திரா, இவர் தெலுங்கு, இவர் மலையாளி இப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரி
அதாவது இந்த இஸ்லாமில் சொல்லுவாங்க, நீங்க வந்து பத் ஒன்னாம் தேதி வரைக்கும் நீங்க இந்துவா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்க தலித்து அப்படின்னு வந்து ஒடுக்கப்பட்ட தீண்டாமைன்னு சொல்லுவாங்க. ரெண்டாம் தேதி நீங்க மாறிட்டீங்க முஸ்லீமா அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய சாதி பழி நீங்கிரும், நீங்க வந்து இஸ்லாமுக்கு மதம் மாறிட்டா அப்படின்னு இஸ்லாம்ல சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நீங்க வந்து நாதாக்காவில் இருக்கிறீங்க, நாம் தமிழர் இருக்கிறீங்கன்னா அந்த கணம் வரைக்கும் நீங்க தமிழர். நீங்க அந்த நாதாக்கால வந்து கடிதம் போட்டுட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா உடனே நீங்க தெலுங்குற மாறிடுவீங்க. உடனே உங்களுக்கு ரத்தம் கலர் வேகமா மாறும். அப்படியே வந்து தமிழ் கலர்ல இருந்து தெலுங்கு கலருக்கு, இல்லை கன்னட கலருக்கு, மலையாள கலருக்கு மாறுறதை நீங்க பார்த்துருக்கீங்களா?
அந்த மாதிரி ஏதாவது கலர் மாறுதா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இவர் லேபுக்கு போயிருக்காரு. ஆனால் அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வந்திருக்கு, அண்ணா அந்த டெஸ்ட் அப்புறம் பார்த்துக்கலாம், உங்களுக்கே எங்க ஒரு டெஸ்ட் எடுக்க போறாங்கன்னு, அதனால கொஞ்சம் முழிச்சுக்கோங்க. எனக்கு யாரா டெஸ்ட் எடுக்கிறதுனா வேற யாரும் இல்லை, இந்த மாதிரி போலீஸில் உங்களுக்கு வந்து ஆண்மை பரிசோதனையும் குரல் வள பரிசோதனை இது ஒரு டெஸ்ட் எடுக்க போகிறாங்க, அதனால நீங்கள் கொஞ்சம் தப்பிச்சுக்கோங்கண்ணே அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. இதனால இவர் என்ன பண்ணுறாரு, அதுலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக நான் ஏற்கனவே பயண ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கேன், அதனால அதுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறேன்னு வக்கீல் கிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு.
இல்லை இல்லை இருபத் இருபத்தி நாலாம் தேதி நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இருபத்தி ஏழாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு வளசரவாக்கத்தில் வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
இப்போ இருபத்தி ஏழு இன்னைக்கு இன்னைக்கு வந்து அவர் ஆஜராயிருக்கணும். இல்லை அப்படின்னா நாளைக்கு காலையில் நீங்கள் வந்து ஆஜராகணும் அப்படின்னு ஒரு நோட்டீஸ் ஒட்டுறாங்க. ரெண்டாவது அதில் பத்து நிபந்தனைகள் இருக்கு. அந்த நிபந்தனைகள் என்னன்னு நான் சொல்றேன் பாரு. போலீஸ் ஓட்டுன அந்த இருக்கு பத்தியா, அந்த போலீஸ் ஓட்டுன அறிக்கையில் இருக்கக்கூடிய நிபந்தனைகள் என்ன சொல்றாங்க முதல்ல, இதனால் கீழ்கண்ட அனைத்து உத்தரவுகளுக்கும் இசைவு அளிக்குமாறு தங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறதுன்னு போட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு பத்து நிபந்தனைகள். முதல் நிபந்தனை என்ன சொல்றாங்கன்னா, எதிர்வரும் காலத்தில் தாங்கள் எவ்வித குற்றச் செயலுக்கும் ஈடுபட மாட்டீர்கள்.
அது முடியாது, ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம். அண்ணா ஏதாவது குற்றச்செயல் ஈடுபட்டு மாட்டிக்குவாரு. ஏற்கனவே பழைய குற்ற.
என்ன மாதிரி குற்றச்செயல் போட்டீங்களா? பாலியல் பாலியல் ரீதியான குற்றச்செயலுங்களா இல்ல பொதுவாகவே குற்றச்செயலா அப்படின்னு நம்ம விசாரிக்க வேண்டியிருக்கீங்க.
ரெண்டாவது, இவ்வழக்கில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ எவ்விதத்திலும் எப்படியாயினும் சாட்சிகளை கலைக்க மாட்டீர்கள் அப்படின்னு. ஏற்கனவே அண்ணன் தான் கலைச்சிட்டாரே.
அவர் அதை மட்டும் கலைக்கல, இன்னும் வேற சிலதெல்லாம் கலைச்சிருக்காரு ஆறு ஏழு தடவை. அதனால வந்த பிரச்சனை தான் இது. அடுத்து என்ன பாயிண்ட் சொல்லியிருக்காங்க?
ஆமா. இவ்வழக்கு தொடர்பு இவ்வழக்கு தொடர்பாக எந்த ஒரு நபரும் தனக்கு தெரிந்த உண்மைகளை நீதிமன்றத்துக்கோ அல்லது காவல் நிலையத்துக்கோ தெரிவிக்கும் போது அவ்வாறு அந்த நபர் தெரிவிக்கும் உண்மைகளை தடுக்கும் விதமாக அவரை மிரட்டும் வகையிலோ செயல்பட மாட்டீர்கள்.
நாங்க விஜயலட்சுமிக்கே மாசம் மாசம் ஐம்பதாயிரம் கொடுத்து தடுத்துருக்கோம், மற்றவங்களுக்கு எவ்வளவு கொடுத்து அடிக்க தெரியாதா?
இல்ல இல்ல அம்மா, மிரட்ட தான் கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே தவிர விஜயலட்சுமிக்கு காசு கொடுக்க கூடாதுன்னு சொல்லலை.
தடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆமா
ஆமா, ஐம்பதாயிரம் காசை கொடுத்து தடுக்கிறது தடுப்பு தானுங்க.
சரி, நீங்க அப்படி வர்றீங்க.
அப்படிதான் அப்படிதான் வர முடியும். மிரட்டுனா பெருசாக பிரச்சனை.
அடுத்தது பாருங்க, தேவைப்படும் நேரங்களில் உரிய உத்தரவின் பேரில் தாங்கள் நீதிமன்றத்தில் ஆஜராவீர்கள்.
அது ஆகாதனால தான் இன்னைக்கு பிரச்சனை வந்து சேர்ந்துருக்கு.
போலீஸ்காரன் என்ன சொன்னீங்க, நீதிமன்றத்தில் ஆஜராகுன்னு சொல்றாங்க, போய் ஆஜராயிட்டு வர வேண்டியதானே.
போலீஸ் ஸ்டேஷனுக்கே ஆஜராக முடியல. இப்ப நீதி அந்த மாதிரி இப்ப சவால் விட்டுருக்காரு, இனி ஆஜராக முடியாது, நீ என்ன பண்ணுவே பண்ணிக்கோ. என்ன பண்ணுவாங்க? அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள போடுவாங்க.
அடுத்தது, தேவைப்படும் போது விசாரணை தொடர்பாக தாங்கள் நேரில் ஆஜராகி விசாரணை நடத்துவதற்கு ஒத்துழைப்பு அளிப்பீர்கள்.
ஒன்னு ரெண்டா இருந்தா பரவாயில்ல, எழுபத்தி ரெண்டு கேஸ் ஊர் ஊருக்கு அலக்கி உடைச்சா எப்படிக்கே போறது மனுஷன்?
இவ்வழக்கு சரியான முறையில் நிறைவடைய ஏதுவாக புலன் விசாரணை தொடர்பாக எந்த ஒரு தகவலையும் முழுமையாகவோ பகுதியாகவோ மறைக்காமல் அனைத்து உண்மைகளையும் தாங்கள் விடுவீர்கள். அண்ணன் தான் எந்த உண்மையும் சொல்ல மாட்டாரே, ஆனா பொய் நல்லா சொல்லுவார்.
அது நமக்கு வராத ஒண்ணு. சரி, அப்படி கேட்டிருந்தா அவர் சொல்லியிருப்பாரு, எனக்கு பொய் நல்லா வரும், பொய் சொல்லுங்கன்னா அவர் சொல்லியிருப்பாரு.
ஆமா, அவருக்கு தான்.
உண்மையை பேசுங்கன்னா நம்மக்கிட்ட இல்லாத ஒண்ணு கேட்டா ஸ்டாக் வந்து இப்போ வந்து இல்லைங்க அப்படின்றவாரு.
ஆமா, ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட மற்ற எதிரிகளை கைது செய்வதற்காக தாங்கள் முழு அளவிலான ஒத்துழைப்பு மற்றும் உதவி அளிப்பீர்கள்.
சாட்டையை சொல்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இதுல வசமா சாட்டையும் சேர்த்து மாட்ட போறாங்களான்னு தெரியல. ஏன்னா அவனுக்கும் ஆமா,
ஏன்னா அவர் தானே தூது போனாரு விஜயலட்சுமிக்கும் இந்த சீமானுக்கும் பாலமா இருந்தவர் அவர் தானே. அப்ப விஜயலட்சுமிக்கு அவர் தானே எதிரி.
எந்த இல்ல எந்த காலத்துல இருந்து அவன் பாலமா இருக்கான்னு தெரியல, என்ன பாலமா இருக்குன்னு தெரியல.
அவனோட கேரக்டர் என்ன அப்படின்னா, இவன் தூது போற மாதிரி போய் அவன் செட்டில் ஆகிறதுக்கு ஒரு வழியை பார்ப்பான்.
ஐம்பதாயிரத்துல ஏதாவது கமிஷன் போட முடியுமான்னு பார்த்துருக்காரு. விஜயலட்சுமிக்கே அந்த ஐம்பதாயிரம் பத்தல, அதுல எங்க சாட்டை கமிஷன் கொடுக்க முடியும்?
ஆமா. அடுத்தது, இவ்வழக்கு புலன் விசாரணை தொடர்பாகவோ அல்லது இவ்வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணை வரும்போதோ எவ்விதத்திலும் தாங்கள் சாட்சியங்களை கலைக்க மாட்டீர்கள் அப்படின்னு கேட்குறாங்க.
இது ஆர்களே சொல்லியாச்சு, அடுத்து பார்ப்போம்.
ஏற்கனவே சொல்லியாச்சு. இவை தவிர இவ்வழக்கு உண்மை விவரங்கள் தொடர்பாக புலன் விசாரணை அதிகாரி அல்லது காவல் நிலைய அதிகாரி அதிகாரி விதிக்கும் இதர நிபந்தனைகளுக்கு தாங்கள் கட்டுப்படுவீர்கள். இவ்வறிக்கை நிபந்தனைகளை கடைபிடிக்கவோ இசைக்கவோ தவறும் பட்சத்தில் பாரதிய அது என்ன சங்க கஞ்ச கஞ்சன்னு போட்டு செக்ஷன் முப்பத்தஞ்சு மூணு நாலு அஞ்சு ஆமா
பிஜேபி என்ன வேலை பார்த்துருக்கு பார்த்தீங்களா? நம்ம வாயில படிக்க முடியல சட்டத்தோட பேரை.
ஐபிசி சட்டத்தை பாரதி நிகாம கயான்னு மாத்திட்டானுங்க.
அது அவங்க பக்கம் அவங்க தரப்புல நம்மளுக்கு செஞ்சு விட்டுருக்காங்க.
ஆமா, செக்ஷன் முப்பத்தஞ்சு மூணு நாலு அஞ்சு மற்றும் ஆறு என் கீழ் தாங்கள் கைது செய்யக்கூடும் என இதன் மூலம் அறிவிக்கப்படுகிறது. காவல் ஆய்வாளர் ஆர் நைன் வளசரவாக்கம் காவல் நிலையம், வளசரவாக்கம், சென்னை எண்பத்தி ஏழு இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஆய்வாளர் கையெழுத்து போட்டு.
நான் இதெல்லாம் ரொம்ப தப்புங்க. ரொம்ப நான் இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறேன்.
ம் ஏன் ஏன்
ஏன்னா ஒரு மனுஷன் வந்து எது எதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டானோ அதை தான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாக போட்டு இதை ஃபாலோ பண்ணலன்னா நான் அவனை கைது பண்ணுவேன்னு சொல்லியிருக்கேன். எப்படி உங்களுக்கு தெரியும்? இதில் இருக்க எந்த ரூல்ஸையும் சீமான் ஃபாலோ பண்ண மாட்டார். அதனால இதெல்லாம் ரூல்ஸாக போட்டு அதனால ஈஸியாக கைது நடவடிக்கை பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இந்த.
அதாவது பத்து நிபந்தனைகள் அவங்க தெளிவான சொல்ல வராங்கன்னா, நீ விசாரணைக்கு வரணும்.
ஆமாம், இது வந்து பொதுவா எல்லாருக்குமே போடப்படுற நிபந்தனை தான்.
ஆ எல்லாத்துக்குமே போடுறதான். நான் என்ன கேட்குறேன்,
ஆனா சீமான் வந்து ஒரு பெருமகன், அவர் இந்த மாதிரியான பத்து நிபந்தனைகள்லாம் கட்டுப்பட மாட்டாரு.
நீ அந்த நடிகை கூட வாழ்ந்திருக்க, ஊருக்கே தெரிஞ்சிருச்சு, வீடியோ ஆதாரம் இருக்கு, அது இருக்கு, எல்லாமே இருக்கு.
ம் ஆமா. ம்
அந்த அம்மா பல தடவை வந்து பாவம் அழுது பேசிட்டாங்க. இடையில நீ காசு கொடுத்து காம்ப்ரமைஸ் பண்ணதுக்கான ஆடியோ ரெக்கார்ட்ஸும் எல்லாமே இருக்கு. போலீஸ் விசாரிக்க கூப்பிடுறாங்க. ஏழு தடவை கருக்கலைப்பு நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இதுல முக்கியமான விஷயம், நேத்தைக்கு விஜயலட்சுமி சில முக்கியமான ஆதாரங்களை கொடுத்துருக்காங்களாம், புதிய ஆதாரங்கள்.
கிட்டத்தட்ட பத பதினஞ்சு சாட்சிகள் இப்ப புதுசா வந்து சிக்கியிருக்காங்க. புதிய ஆதாரங்கள். அஞ்சு மணி நேரம் பெங்களூருக்கு நேரம் அவங்க வீட்டுக்கே போய் போலீஸ் வந்து விசாரணை பண்ணியிருக்கு. இப்போ இந்த விசாரணை பண்ண உடனே சில இந்த சாட்சிகள் உண்மைகள்லாம் இருக்கு பார்த்தீங்கன்னா, இவருக்கு நேரடியாக பதில் சொல்லி ஆகணும். நேரடியாக பதில் சொல்லி குற்றம் நிரூபணம் ஆயிடுச்சுன்னா ஆறு ஆண்டு கடுகாவல் சிறை தண்டனை. சோழி முடிக்கிறதுக்கான வேலை நெருங்கிட்டு இருக்கு. எப்படி இதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக நான் எனக்கு கட்சிக்கு வேலை இருக்கு, அங்க வேலை இருக்கு, இங்க வேலை இருக்குன்னு ஓசூர்ல போய் நீ பேட்டி கொடுக்குற, இனி நான் ஆஜராக முடியாது, என்ன பண்ணிக்கோ பண்ணிக்கோ, ஒன்றும் பண்ண மாட்டோம், ஓசூர் லோக்கல் போலீஸ் வந்து உன்னை கைது பண்ணோம்.
இல்லை, அதான் அந்த பத்து நிபந்தனைகளுக்கு உட்பட்டு சீமான் நடந்தால் சீமான் வந்து மரியாதையாக காவல்களால் நடத்தப்படுவார். இல்லை அப்படின்னா எப்படி காவலாளியை சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போனாங்களோ அது மாதிரி சீமானையும் சட்டையை பிடிச்சி தூக்கிட்டு போகிற வாய்ப்பு இருக்கு.
இன்னைக்கு அவங்க வீட்டு செக்யூரிட்டி இழுத்துட்டு போனாங்க. அதாவது இப்போ கட்சியிலேருந்து வெளியே போனாங்க பார்த்தீங்களா, நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே போனாங்க, ஒரு பேட்டி கொடுத்தாங்க. நான் இவ்வளோ நாள் அண்ணன் மேலே பைத்தியமா இருந்தேன், கடைசியில தெரியுது அண்ணனே பைத்தியம் அப்படின்னு. இப்போ அண்ணன் தான் பைத்தியம் பார்த்தா அண்ணன் வீட்டு செக்யூரிட்டியும் பைத்தியமா இருக்கு.
ஆமாம், போலீஸு ஒரு சம்மன் ஓட்டுற வர்றான்.
ஏன்னா போலீஸு ஒரு சம்மனோட்ட வரா, நீங்க அதுவும் ஆனால் அதில் வந்து செக்யூரிட்டி கிளிக்கல, சீமானுடைய பர்சனல் செக்ரட்டரி யாரோ தான் சொல்லி கிழிச்சிருக்காங்க.
ஆ ஓ, அவர் பிஏ எல்லாம் வர இருக்காங்களா?
ஆமா, கிழிச்சது அவர் தான். இப்ப போலீஸ் அதை அதை பத்தி விசாரணை பண்ண போயிருக்கு. இது மாதிரி நீ இந்த மாதிரி நீதி நீதிமன்றத்துல இருந்து அந்த சம்மனை நீங்க எப்படி கிழிப்பீங்க அப்படின்னு விசாரணை பண்ண போன போலீஸை இவன் அடிக்க போயிருக்காங்க, துப்பாக்கி எடுத்து மிரட்டி இருக்காங்க. அப்போ ஒரு போலீஸ் சும்மா விடுமா? எங்கேருந்து வருது இந்த அதிகார தோரணை உங்களுக்கு? நீங்க ஒரு சாதாரண செய்திங்க
ராயப்பேட்டை ஸ்டேஷன்ல அந்த போலீஸ் வந்து அவங்க மெடிக்கல் செக்கப் போயிருக்காரு. அவர் உடம்புல வந்து பல இடத்துல காயங்களை, நகை காயங்கள், கீரண காயங்கள் இருக்குன்னு சொல்லி தாக்கியிருக்காங்க.
அந்த அளவுக்கு தாக்கியிருக்காங்க அந்த போலீஸை.
அதனால ராயப்பேட்டை ஸ்டேஷன்ல அவர் வந்திருக்காரு. அவருக்கு அவர் வந்து வழக்கு கொடுக்க போறாரு. அவர் தூக்கி உள்ள போட போறாங்க.
இதுல இந்த அம்மா வந்து சா நைட்டியோட ஓடி வந்து சாரி சார் சாரி சார். அந்த அம்மா பார்த்தாலும் பாவமா இருக்கு. ஏன்னா இந்த பக்கம் புருஷன் ஒரு பைத்தியம், அந்த பக்கம் செக்யூரிட்டி பைத்தியம், பத்தாயிக்கு தம்பிங்க ஒரு பைத்தியம், ஏன்டா இங்க வந்து சிக்கிறோம் அப்படின்ற மாதிரி உள்ளேயும் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா,
ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இருந்தாலும் அந்த அம்மா எந்த அளவுக்கு இந்த பைத்தியத்துங்களை சமாளிக்க முடியலன்னா போட்டிருந்த நைட்டியோட ஓடி வந்து வெளியே சாரி சார் சாரி சார்னு க கெஞ்சுது அந்த அம்மா. அதுக்கு அவர் சொல்றாரு, ஏமா நீ சாரி சொன்னா சரியாயிடுமா, இந்த மாதிரி போலீஸே வந்து உங்க வீட்டு செக்யூரிட்டி வந்து அடிக்க வந்திருக்காரு, இது எந்த எந்த வகையில நியாயம், ஒரு விசாரணைக்கு வந்த போலீஸை நீங்க இப்படிதான் நடத்துவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தர தரன்னு கூட்டிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஒரு பலாத்கார கேஸ்ல உள்ள போப்பாரு, நாளைக்கு வந்து எல்லாம் கேட்பாங்க, உங்க கட்சி தலைவர் என்ன கேஸ் விஷயமாப்பா உள்ள போனாருன்னா இந்தி திணிப்புக்கு எதிராக போனாரா, இல்ல வேற ஏதாவது இந்த ஸ்டெர்லைட் போராட்டத்துக்காக போனாரா, இந்த மாதிரி சமூக நீதி பிரச்சனைக்காக உள்ள போனாரான்னா, இல்ல எங்க அண்ணன் விஜயலட்சுமியை பலாத்காரம் பண்ண விஷயமா உள்ள போனாருன்னு சொல்ல வேண்டிய நிலைமை வந்துருச்சு அவங்களுக்கு பாவம்.
ஸ்டெர்லைட் போராட்டம், தூத்துக்குடி போராட்டம். ஏமா அவர் மதுரையில வச்சு கல்யாணம் பண்ணியிருக்காருங்கிற நீ என்ன பலாத்காரம் பேசிட்டு இருக்க?
சரி, அப்ப கல்யாணம் பண்ண குடும்பம் நடத்த வேண்டியது தானே, எதுக்கு அந்த பொண்ணை ஏமாத்திட்டு காசு வருதுன்னு உடனே நீ வந்து கயல்விழிக்கு போய் தாலி கட்டின?
அது ஏதோ நடந்துருச்சு அவருக்கு பாவம்.
ஆஹ் அப்ப காசை கொருத்தி ஆசை கொருத்தியா நீ பொண்ணுங்களெல்லாம் அப்ப என்ன நினைச்சிட்டு இருக்க? இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் என்னன்னா, இப்ப சிஎம் வந்து எல்லா கட்சியும் ஒண்ணு சேருங்க, ரொம்ப முக்கியமான பிரச்சனை போயிட்டு இருக்கு, தலைக்கு மேல கத்தி தொங்கிட்டு இருக்குன்னு சொன்னாரு.
ஆமா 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 தொகுதி மறுவரைப்பு அஞ்சாம் தேதி கூப்பிட்டுருக்காரு சிஎம் எல்லாத்தையும்.
உங்க கூடலாம் நான் கூட்டணியில வந்து சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, நான் தனியா தான் போராடுவேன்.
ஆமா, அவர் அவர் ட்ரம்போட போய் போராடுவார். அவரு தமிழ்நாட்டில் இல்லை அவரு.
ஆமா, மோடி சிக்கி இருக்காருல்ல ட்ரம்ப் கிட்ட, அதான் இவர் போய் சிக்குவாரு.
ஆமா, சீமான் டைரக்டா ட்ரம்போட தான் லிங்க் வைப்பாரு, தமிழ்நாட்டு கட்சிகளோட லிங்க் வைப்பாரு.
எனக்கு இது ஃபர்ஸ்ட் நாளே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வீடியோவில் நான் சொன்னேன், யார் யாரெல்லாம் வரலையோ அவங்கெல்லாம் பிஜேபியோட கரு கருப்பாடுகள்னு. அதை ரொம்ப அழகா தோலுரிச்சு காமிச்சிட்டார் சீமான்.
ஆமா ஆமா
இவரே வந்து வாண்டடா சிக்கியிருக்கார், நான் வந்து வரமாட்டேன் உனக்கு. இப்போ இது கட்சி வச்சு பாலிடிக்ஸ் பண்ற நேரமா? ஒரு நம்மளோட எம்பிங்களே கிட்டத்தட்ட எட்டுல இருந்து அதிகப்படியா இழக்க போறோம்.
ஆமா
நம்மளோட தென்னிந்தியாவோடைய பலமே இங்க குறைய போகுது. குறைஞ்சிட்டா அங்க போய் ப மக்களவையில நம்ம பேச முடியாது, நம்ம எதுக்கும் எதிர்த்து நிற்க முடியாது, நம்மளுடைய குரல் வலையே நினை நெரிக்கிற நேரம் நெருங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல எல்லாரும் ஒண்ணு சேருங்கன்னு எல்லா கட்சிக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு அரசியல் கட்சிக்கு அவங்க அழைப்பு விடுத்திருக்காங்க. மார்ச் மார்ச் அஞ்சாம் தேதி வர சொல்லி. நீ வந்து இந்த நேரத்துலயும் வந்து சொல்லிட்டு இருக்க. நான் அவங்களோட சொல்ல மாட்டேன், நான் முன்னாடியே சொன்னேன். அப்போ என்ன பண்ணீங்க? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுல என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அன்னைக்கே தடுத்து நிறுத்த வேண்டியதுதானே. அதெல்லாம் பண்ணாம இப்ப வந்து வர சொன்னா நான் வந்துருவேனா? வர முடியாது. இந்த பால்வாடி ஸ்கூல்ல எங்களை பிள்ளை பிள்ளைங்களாம் அடம் பிடிக்க பார்த்துருக்கீங்களா? எனக்கு சாக்லேட் தரலன்னா நான் வரமாட்டேன் அப்படின்ட்டு அந்த மாதிரி இவர் அடம் பிடிச்சிட்டு இருக்காரு.
தமிழ்நாடு, தமிழ் மக்கள் இவங்களோட உரிமையை பற்றிலாம் கவலை கிடையாது. தனக்கு கல்லா ஃபுல்லாச்சு அப்படின்னா அவர் யாருக்கு வேணாலும் வேலை பார்ப்பார், குருமூர்த்திக்கு வேலை பார்ப்பார். இப்போ குருமூர்த்தி சொல்லியிருப்பார், எப்பா நீ அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போகாதுன்னு குருமூர்த்தி சொன்ன உடனே அவர் கேட்கறத விட்டார். அதெல்லாம் விட்டுருவான், பொலிட்டிக்கலாக அவருக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை. பத்து நிபந்தனை, இந்த பத்து நிபந்தனை கேட்பாரா கேட்க மாட்டாரா? அவ்வளோதான், கேட்க மாட்டாரு.
கேட்க மாட்டாரு. நானே சொல்றேன், அவர் கேட்க மாட்டார்.
அவர் கைதாகிறது உறுதி.
ஏன்னா அவர் தான் சொல்லிட்டாரு ஓசூர்ல இருந்து நான் வர முடியாது, இப்ப என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டார்ல.
அப்போ கைதாகிறது உறுதி. எனக்கு தெரிஞ்சு இருபத்தி நாலு மணி நேரத்தில் சீமான் கைது உறுதி.